ஓம் சாந்தி. வி கே சூரஜ்பாய் அவர்களின் தாரணை வகுப்பு, நவம்பர் முப்பது இரண்டாயிரத்தி இருபத்தைந்து. இன்று பிரபுவை சந்திப்பதற்கான அனைத்திலும் உயர்ந்த நாளாகும். சிந்தித்து பார்ப்போம். நமது புண்ணியம் உதயமாகிவிட்டது. எத்தனை பெரிய அதிர்ஷ்டம் நமக்கு கிடைத்துவிட்டது. சுயம் பகவான் நம்மை சந்திக்க வருகிறார். முன்பு ஒருபோதும் யோசித்ததில்லை, கனவு கூட இவ்வாறு கண்டதில்லை. இவ்வாறு பிரபு நம்மை சந்திக்க வருவார். நமது முன்னிலையில் அமர்ந்து நம்மை அலங்கரிப்பார். தனது சிவசக்தி சேனையில் பலத்தை நிரப்பி விடுவார். ஞான ரத்தினங்களால் நம்மை அலங்கரித்து விடுவார். தனது பரம தூய்மையான அன்பினை அனுபவம் செய்விப்பார் என்று நாம் முன்பு கற்பனை கூட செய்ததில்லை. சிந்தித்து பாருங்கள், எப்போது பாபா வருகின்றாரோ அப்போது எத்தனை அன்பு நிறைந்த சூழல் உருவாகிறது. எந்த அளவிற்கு அனைவரது சித்தமும் அமைதியாகி விடுகிறது. உயர்ந்த முயற்சி செய்வதற்கான தூண்டுதல் ஏற்படுகிறது. பிரபுவினை சந்திக்கும் இந்த நாட்கள் உயர்ந்த அதிர்ஷ்டசாலியான ஆத்மாக்களுக்கு மட்டுமே கிடைக்கப்பெறுகின்றன. அப்படி ஒரு காலகட்டம் வரும். இந்த நாட்களை எண்ணி மக்கள் கண்ணீர் வடிப்பார்கள். நமக்கும் பிரபுவை சந்திக்கும் வாய்ப்பு கிடைத்திருந்தால் எத்தனை நன்றாக இருந்திருக்கும் என்று ஏங்குவார்கள். நாம் அனைவரும் அநேக முறைகள் பிரபுவை சந்தித்திருக்கின்றோம். பிரபுவை சந்தித்த அந்த விலை மதிக்க முடியாத கணங்களை நினைவு செய்யுங்கள். அவரது அழகான சக்தி நிறைந்த திருஷ்டியை நாம் அனுபவம் செய்திருந்தோம். அவரது பலம் சுயத்திற்குள் நிரம்பிக் கொண்டிருப்பதை நாம் அனுபவம் செய்திருக்கிறோம். எனவே இன்றைய நாள் நம் அனைவருக்கும் நினைவார்த்தமான நாளாகும். இதனை நாம் என்ஜாய் செய்வோம். மாலையில்தான் பாபா நம்மை சந்திக்க வருகிறார் என்றல்ல, அதிகாலையிலிருந்தே பாபாவை சந்திக்கக்கூடிய அந்த கணங்களை அனுபவம் செய்து கொண்டே இருப்போம். முழு நாளும் தந்தையின் சந்திப்பிலேயே கழிப்போம். இன்றைய நாளில் உலகில் அநேக ஆத்மாக்கள் பாபாவை மனதினால் அழைத்து கொண்டே இருக்கிறார்கள். அநேக ஆத்மாக்கள் தமது மனதின் அன்பினை தந்தைக்கு வெளிப்படுத்தி கொண்டே இருக்கிறார்கள். அப்போது தந்தை எப்படி அனுபவம் செய்வார் என்று சிந்தித்து பாருங்கள். பாபா கூறியிருக்கின்றார், எப்போது நான் வருவதற்கான நேரம் வருகிறதோ பரந்தாமத்தில் நிம்மதியாக என்னால் இருக்க முடிவதில்லை என்கிறார். குழந்தைகள் மிகுந்த துக்கத்தில் இருக்கிறார்கள்.
என்னை அழைத்து கொண்டே இருக்கிறார்கள். நான் சென்று அவர்களுக்கு சத்தியமான பாதையை காட்ட வேண்டும் என்று தந்தைக்கு தோன்றுகிறது. அதனால் பாபா தனது உயர்ந்த தாமத்தை விட்டு கீழிறங்கி வந்தார். அவ்வாறே இன்றைய நாளும் அநேக ஆத்மாக்கள் அவரை அழைக்கிறார்கள். அவரோடு மனதினால் உரையாடல் செய்து கொண்டே இருக்கிறார்கள். அதன் காரணமாக அவரது கவனம் நம் மீது அதிகமாக இருக்கிறது. மேலும் அவர் தனது சக்தி வாய்ந்த கிரணங்களை நம் மீது பொழிந்து கொண்டே இருக்கிறார். எனவே அதிகாலையிலிருந்தே அனுபவம் செய்வோம். பரந்தாமத்திலிருந்து ஞான சூரியனின் ஒளிக்கிரணங்கள் அவரது விசேஷமான குழந்தைகளின் மீது பொழிந்து கொண்டே இருக்கின்றன. நாம் அந்த கிரணங்களுக்கு கீழே நனைந்து கொண்டிருக்கிறோம். அதிகாலையிலிருந்தே இந்த சுகமான அனுபவத்தை செய்ய தொடங்குவோம். மேலும் அதிகாலையிலேயே நமது அன்பினால் தந்தையை கட்டி போட்டு விடுவோம். வாருங்கள் பாபா, வாருங்கள் பாபா என்று மனதினால் அழைத்து கொண்டே இருப்போம். வாருங்கள் பாபா, உங்களது மகான் ஆத்மாக்களின் சபையில் வந்து அவதரியுங்கள், இந்த ஆன்மீக சபைக்கு வருகை புரியுங்கள் என்று மனதினால் அவரை அழைத்து கொண்டே இருப்போம். அப்போது மேலே பரந்தாமத்திலிருந்து சிவ தந்தை கீழிறங்குவதை காண்போம். மெல்ல மெல்ல கீழிறங்கி சூக்ஷ்ம உலகில் பிரம்மா பாபாவின் உடலில் பிரவேசிக்கின்றார். பின்னர் இருவரும் கீழிறங்குகிறார்கள். நமது முன்னிலையில் வந்துவிட்டார்கள். தனது வரமளிக்கும் கரத்தை நம் தலைமீது வைத்து விட்டார்கள். தனது ஆயிரம் புஜங்களின் கொடிநிழலை என் தலை மீது அவர் விரித்து விட்டார். மேலும், குழந்தாய், நீ தனியாக இல்லை, நான் ஆயிரம் புஜங்களோடு எப்போதும் உன்னோடு இருக்கிறேன் என்கிறார். நீ உனது அனைத்து கவலைகளையும் பயத்தையும் என்னிடம் ஒப்படைத்துவிட்டு கவலையற்ற ராஜாவாகிவிடு என்கிறார். இவ்வாறு முழு நாளும் மீண்டும் மீண்டும் தந்தையை அழைப்போம். அவரது வரதான கரத்தை தலை மீது அனுபவம் செய்வோம். அவர் நமக்கு கவலையற்ற ராஜாவாகுக என்று வரமளிக்கின்றார். அதனை அனுபவம் செய்வோம். இரண்டாவது பயிற்சியாக ஞான சூரியன் பரந்தாமத்திலிருந்து கீழிறங்கி வருகின்றார் என்று தந்தையின் நிராகார ரூபத்தை காண்போம். எனது முன்னிலையில் வந்துவிட்டார். அவரது பரிசுத்தமான ஒளிக்கிரணங்கள் என் மீது எனது முகத்தில் பட்டு கொண்டிருக்கின்றன. அந்த இதமான கிரணங்களை நான் அனுபவம் செய்கின்றேன் என்று நினைவு செய்வோம். இவ்வாறு முழு நாளையும் பிரபுவின் சந்திப்பிலேயே கழிப்போம். ஓம் சாந்தி.